எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ஒரு அளவு அட்ஜஸ்ட் பண்ணுற சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஏதாவது ஒரு சில சமயங்களில் நம்ம வீட்டில் தேங்காய் ரொம்ப கம்மியாக இருக்கும். மறுபடியும் தேங்காய் வாங்கணுன்னா மட்டை வாங்க வேண்டியது இருக்கும், இல்லைன்னா கடைக்கு போக வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் எப்படி சமாளிக்கலான்னு பார்க்கலாங்க. கடாயில் அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் அதில் ஒரு மிளகாய் போட்டுக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை வேரெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. வேரோட போட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிடும். பெரிய வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுங்க, ரொம்ப வதங்க தேவையில்லைங்க. இது கூட ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. இஞ்சியும் பூண்டும் நம்ம சேர்க்கும்போது chutney ரொம்ப நேரத்துக்கு கெடாமல் இருக்குங்க. இந்த தேங்காய் துண்டுகளை இது கூட சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காயும் பொட்டுக்கடலையும் ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு சூடு மட்டும் ஏறினா போதும், இறக்கிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அளவு அட்ஜஸ்ட் பண்ணுறக்கே செஞ்சாலும் இந்த சட்னியோட டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.